இந்த செவிக்குற்றி காலம் சொல்லக்கூடியது நாலு அடங்கல். ஒரு அடங்கலுக்கு பேரு செவிக்குற்றி அடங்கல், ஒரு அடங்கலுக்கு பேரு புரசர்வாங்க அடங்கல், ஒரு அடங்கலுக்கு பேரு புனிதரம் அடங்கல், இன்னொரு அடங்கலுக்கு பேரு சிதம்பர குகை அடங்கல். நாலு ஒரே இடம் தான், நாலு ஒரே இடம். ஆனா நாலு நாலு வேலை செய்யும், நாலு விதமான குணம் உள்ளது, நாலு நாலு விதமா தான் செயல்படும். உதாரணமா ஒரு ஆளுக்கு உடம்புல ரத்தம் பாய்ஞ்சிட்டே இருக்குது, அதிகமா குடல இருந்து வாந்தி எடுக்குது, குடல இருந்து ரத்தம் அதிகமா போகுது, பேதியில ரத்தம் அதிகமா போகுது, சிலருக்கு மென்சஸ் அதிகமா போகுது. அந்த மாதிரி நேரங்கள்ல உங்கள்ட்ட அந்த கேஸ் இப்படி ஓவர் ப்ளீடிங் ஆகுதுன்னு சொன்னா உடனே இந்த பாயிண்ட் என்ன செய்யணும், அப்படியே லேசா ஒரு அழுத்து நேரம் உள்ள பிடிச்சிட்டு அப்படியே அமுக்கி கொடுக்கணும். உடம்புல எங்க ரத்தம் அதிகமா பாஞ்சிட்டு இருந்தாலும் அந்த ரத்தத்தை என்ன செய்யணும், கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த இடத்துல அடிபட்டாச்சுன்னு சொன்னா வாய், மூக்கு, கண்ணு எல்லா இடத்துலயும் ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல அடிபட்டா என்ன செய்யும், ஒரு இடம் பாக்கி இல்லாம ரத்தமா பாய ஆரம்பிச்சிடும். அவ்வளவு மோசமான இடம் இது செவிக்குற்றி கால், ரொம்ப மோசமானது. இத ஜன்னி, மயக்கம், வருஷக்கணக்கா தீராத தலைவலி இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். ஆனா வர்ம அடிப்படையில அடிக்கடி பயன்படுத்தக்கூடாது. அடிக்கடி பயன்படுத்தக்கூடாத அடங்கல்கள்ல இதுவும் ஒண்ணு. பெரும்பாலும் இதை எப்ப பயன்படுத்தணும்னா ஜன்னில பயன்படுத்தணும், மயக்கத்துக்கு பயன்படுத்தணும். ஜன்னி வரும் பொழுது, ஜன்னி ஒரு ஆள் பயங்கர, நீங்க இப்ப ஒரு போயிட்டு இருக்கீங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கம் போயிட்டு இருக்குதிய, நான் எங்க பெரிய வருமானி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்குதிய அப்படியே நிக்கிறீங்க. ஒரு கடைக்காரன் கூப்பிடுறான், ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா, என்ன நீங்க வருமானி தானே? ஆமா. நீங்க என்ன வருமானின்னு சொன்னா நீங்க என்ன நினைச்சுப்பீங்கன்னு சொன்னா, வருமானின்னா அந்த தலைவலிக்கு எல்லாம் பிதுக்கி விடுற மாதிரி எல்லாம் வருமானின்னு நினைச்சிட்டு, அவன் என்ன நினைச்சு வருமானின்னு சொன்னா வாங்க ஐயான்னு கூப்பிடுவான். அங்க கிடந்து வெட்டிட்டு கிடக்கும் ஒண்ணு, வெட்டிட்டு கிடக்கும். வருமானி இங்க இருந்து அங்க போய் பாப்பாரு, பார்த்த உடனே என்ன தோணும், இதெல்லாம் நமக்கு சிம்பிள் சொல்லிங்களா இல்லையா? அது ஒரு மைண்ட்ல அப்படியே ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். அது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, அது ஒரு சயின்ஸ் இப்ப படிச்சிட்டு இருக்காங்க. ஒரு எண்ணங்களை நம்ம ஒரு இடத்துல விதைக்கும் பொழுது அந்த ஆள் நம்ம கூட எப்படி வர்றாங்கிறதுக்கு தியானம் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, சித்து சித்து எடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, மந்திர சித்து. அது எப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்க எதை கரெக்டா நினைச்சு ஜபிக்கிறீங்களோ அது உங்களுக்குள்ளே உருவாகி உங்களுக்குள்ளே ஆற்றலை தந்து உங்களே இயக்கும். இதுக்கு பேருதான் சித்து. அனுமார் சித்து, நரசிம்ம சித்துன்னு சொல்லி சத்தியமா அது அமெரிக்காவில இருந்தெல்லாம் வரவே வராது. உங்களுக்குள்ளே அதை உருவாக்கி உங்களே ரிமோட் பண்ணி உங்களே கிரியேட் பண்ணி உங்களுக்குள்ளே ஒரு எனர்ஜி அப்படி ஆக்கிரும். அதனாலதான் அது எதுக்கு கொள்ளலாம், யாரையும் அடிக்கலாம். கழனிமூர்த்தி அந்த காலத்துல கழனிமூர்த்தி ஜபம் ஜெபிப்பாங்க. கழனிமூர்த்தி என்ன பண்ணுவான், இப்படி பார்த்துருங்க, கழனிமூர்த்தி ஜபிச்சவங்க இப்படி ஒரு ஆளை இப்படி ஒரு தட்டு தட்டுவான். இப்படி தட்டும் பொழுது என்ன நினைப்பான், எதிரி ஒருத்தன் கீழே விழணும். அங்க பத்து பேர் அடிக்க வந்திருப்பான், இவன் இப்படி தட்டுற உடனே அவன் ஒருத்தன் கீழே விழுவான்.
இது கலை இந்த ஊர்ல செய்து காட்டியிருக்காங்க நிறைய பேர். இதெல்லாம் ஒரு காலத்துல. காரணம் என்ன, வேற ஒண்ணும் கிடையாது, நமக்குள்ள உள்ளது. ஓப்பனா ஒரு ரகசியத்தை சொல்ல, நான் ஒரு ஆசான் படிக்க போனேன். அந்த ஆசா எனக்கு ஒரு வித்தை தந்தார். அவர் சொன்னார், நான் சாக போகக்கூடிய வயசுல உனக்கு தந்திருக்கேன், நீ சாக போகக்கூடிய வயசுல ஒருத்தர் சொல்லி விடணும். அது வேற ஒண்ணும் இல்ல. ஆயிரம் பேர் சேர்ந்து என்ன அடிக்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, யாருமே கிட்ட வர முடியாது. அவன் அவன் வார வழியிலே படுத்துருவான், அல்லது திரும்பி போயிடுவான், அவனுக்குள்ளே அடி வச்சிருவான். நான் சும்மா தான் நிற்பேன். இப்படி ஒரு வித்தை எனக்கு தந்திருக்காரு. நான் இதை என்ன செய்திருக்கேன், அப்படியே வச்சிருக்கேன். என்ன செய்தா? டேய் மோனே, ஊருக்காரன் எல்லாம் உன்னை போட்டு அடிக்கானடா, இந்த அடியை தாங்கிட்டு நீ எப்படிடா உயிரோட இருக்க, எவ்வளவு கஷ்டப்பட மக்களே, ஒன்னு அங்க போனா அவன் அடிக்க, அங்க போனா இவன் அடிக்க, எங்க போனாலும் ஒன்னு அடிக்கானடா. நான் ஒரு ஆள்கிட்ட கூட்டிட்டு போறேன்டா, ஒரு பெரிய சாமியார்ட்ட கூட்டிட்டு போறேன். அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தகடு தருவாரு, அதை நீ கட்டிட்டேன்னு வச்சுக்க பத்து யானைக்கு பலம் வரும்டா. அதுக்கு பக்கத்துல உனக்கிட்ட எவனா வந்து பேசுனான்னா அவனை நீ ஒரு அடி அடிச்சா போதும், அவன் அப்படியே துண்டு துண்டா விழுந்து செத்துருவான்டா, அவ்வளவு பவர் உள்ளது. நமக்கு நீ இப்படி இருந்தா சரியில்லைன்னு நேரா இந்த பையனை கூட்டிட்டு போ. ஒரு பெரிய ஒரு காட்டுக்குள்ள போய் அங்க ஒரு குடிசை வீடு இருக்கும், அங்க கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போயிட்டு அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டா, நீ இதுல இருந்து போனே சாமியார் எல்லாரும் பார்க்க முடியாதுன்னு போய் இந்த கிழவி அங்க பழைய காலத்துல எவனோ ஒருத்தன் தங்கி இருந்து இட்டுட்டு போனது. அதுல ஒரு குடத்துல துண்டு ஓடு இருக்கும், அது உடைஞ்சு கிடக்கும். அந்த ஓடை எடுத்து அழகா துணியில சுத்தி நேரு நேருன்னு சுத்தி கையில கட்டி விட்டான். கிழவி மோனை கையில கட்டியாச்சு. மோனை இப்போ ஒரு பத்து யானைக்கு பலம் வந்துட்டான்னு கேட்டான். ஆமாம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்க இருந்து கூப்பிட்டாங்க, இந்த பதினாறாவது வயது நிலை படத்துல சப்பானின்னு சொன்ன மாதிரி, இங்க வா, அதே சப்பானி இங்க வாங்க. யார கூப்பிட்டா என்னையா? ஓடி போனா அடிச்சு தூக்குறான் பாருங்க. அடிச்சவன் எல்லாம் பறந்து பறந்து விழுந்தான். அப்பதான் கிழவிக்கு ஒரு சந்தோஷம். எப்படி மனே இன்னைக்கு எவனா கூப்பிட்டானா? அம்மா அவன் கூப்பிட்டா அடிச்சு தூக்கிட்டேன், செத்துருப்பாமா, அப்படி அடிச்சேன் இப்படி அடிச்சேன்னு பயங்கர பலம். கடைசியில என்னாச்சு, இவன் எங்க போனாலும் இவனுக்கிட்ட எவனுமே போக மாட்டான், கூப்பிட மாட்டான். அந்த அளவுக்கு வீரம், எல்லா வீரமும் வந்து ஒரு நாள் என்ன செஞ்சு அடிச்சுட்டு நின்ன நேரத்துல சரக்கா வந்து கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்த உடனே சார்ஜ் இறங்குன மாதிரி இவன் பழையது மாதிரி ஆயிட்டான். அப்ப உடனே இந்த கிளவிட்ட ஓடி வந்து, அம்மா அந்த இது கீழே விழுந்துட்டுமா, எங்க போச்சுன்னு தெரியல, யாரும் எடுத்துட்டாங்க அப்படின்னு. உடனே என்ன சொன்னா, மோனே அது ஒண்ணும் இல்ல, நான் தான் வச்சிருக்கேன், அதை நான் தேடி எடுத்துட்டு வந்துட்டேன், அது ஒண்ணும் இல்ல, அம்மா ஒரு ஓடை தான் கட்டி விட்டேன், உனக்கு உள்ளாலதான் பலம் இருக்கே தவிர இந்த ஓட்டுல இல்ல, நீ இதை நம்புற பாரு, அப்போ உனக்கு சக்தி வந்தது. அதே மாதிரி ஒண்ணு நம்பு, உனக்கு சக்தி வரும். புரியுதா உங்களுக்கு? உங்களை நம்புங்க முதல்ல. அதாவது நேரே அழுத்தி உள்ள கொடுத்து, நேரே அழுத்தி உள்ள கொடுத்து அப்படி தூக்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் என்னது? செவிக்குட்டி அடங்கல். இல்லையா? இப்படி கொடுக்குறேன், இப்படி ஒரு அழுத்து உள்ள அழுத்திட்டேன்னா அப்படியே தூக்கிட்டீங்கன்னா செவிக்குட்டி அடங்கல். அப்படியே ஒரு அப்படியே அழுத்திட்டு பாருங்க, எனக்கு கையை வச்சு பாருங்க, அப்படியே ஒரு கறக்கு கறக்கனா இல்லையா, கறக்கிட்டு நேர அப்படி குத்தி பின்னால இழுத்துட்டேன்னா பிடி நரம்படங்கள். இந்த பிடி நரம்படங்கள் எங்க வர, எங்க இருந்து எங்க வரேன்னா அப்படியே கீழே வந்து இது வரை வேலை செய்யும்.
அனுபவிக்கிறது அவன், பார்க்கறது நீங்க. தெரியுதா உனக்கு? இந்த இடத்துல அப்படி கறக்கணும், ஒரு குத்து உள்ளால குத்தணும், அப்படியே பின்னால இழுக்கணும். இழுத்துட்டு இப்படியே கீழே இழுத்துட்டீங்கன்னா அதுக்கு பேரு பிடி நரம்படங்கள். புரியுதா உங்களுக்கு? பாருங்க, என்ன கையை பாருங்க, அப்ப தெரியும். ஒண்ணு ரெண்டு மூணு. ஜன்னிக்குள்ளது. வருஷ கணக்கா ஒரு ஆளுக்கு வெட்டு வந்துட்டே இருக்குது, காக்க வலிப்பு அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு எல்லாம் லேசா இதை பிடிச்சி பையனை வீட்டுக்கு கொண்டு வராங்கன்னா இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு இப்படியே பிடிச்சி பிரஸ் பண்ணி இப்படி இப்படியே லைட்டா அறுக்கி விட்டுறணும். புரியுதா? ஜன்னி வந்துட்டுன்னா அப்படியே பலமா பிடிச்சி அழுத்திட்டு கீழே பிடிச்சி இருத்தி வச்சிடணும். ஒத்தனை செகண்ட்ல ஜன்னி நிற்கும். இனி நீங்க எந்த கேஸ் வந்தாலும் தைரியமா கை போடலாம். புரியுதா? நீங்க அழுத்திட்டு அப்படியே பிடிச்சிட்டீங்கன்னா ஜன்னி தானா நிக்கும். நின்ன உடனே விடணும். முதல்ல பாருங்க, இப்படி விட்டோம். அடுத்து பாருங்க, அப்படி உடனே என்ன செய்யணும்? பத்து அடங்கல் இருக்கு. வர்மானிக்கு எத்தனை அடங்கல் இருக்கு? பத்து அடங்கல். அந்த பத்து அடங்கலையும் ஸ்டிமுலேட் பண்ணி தூண்டிடணும். அதுக்கு பேர் தான் வர்மானி அடங்கல்னு பேரு. இதெல்லாம் ரெண்டு உள்ளங்கை, அப்ப ரெண்டு உள்ளங்கை ரெண்டு உள்ளங்கால், நாலாச்சா? நாலு கவளி, நாலு கவளி, அப்ப எட்டாச்சா? அடுத்த உச்சி திலதம், எல்லாத்தையும் சேர்த்தா பத்து. இந்த பத்துக்கு பேர் தான் வர்மானி அடங்கல்கள் அப்படின்னு பேரு. இந்த பத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணிட்டீங்கன்னா அது திரும்ப வராது, இல்லைன்னா திரும்ப வரும். புரியுது இல்லையா? பிறகு எழுப்பி விட்டு நீங்க அந்த பக்கம் போவீங்க, அதுக்கு அடுத்தது பயங்கர அதோட பயங்கர சவுண்டா வரும். சரியா? அப்ப இது செவிக்குட்டி. அதே இதுக்கு அப்படியே உள்ளால அழுத்திட்டு அப்படியே முன்ன நோக்கி அழுத்தி ஒரு இருத்திருத்தினா அதுக்கு பேர் தான் என்னது? சிதம்பர குகை அடங்கல். ஒரு அழுத்து, ஒரு கறக்கு, ஒரு அழுத்து, அப்படியே முன்ன முன்ன. ஜன்னி மயக்கம், வருஷ கணக்கா தீராத தலைவலி, காக்க வலிப்பு எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, சூட்சாதி சூட்சாடங்கள். இந்த சூட்சாதி சூட்சாடங்கள் தான் நம்ம படிச்ச கர்ண பொய்கை. இதுல நீங்க கையச்சு பார்த்தா தெரியும், ஒரு துடிப்பு இருக்கும். அந்த துடிப்புக்கு பேர் தான் என்னது? கர்ண பொய்கைன்னு பேரு. இந்த இதுக்கு நேரம் முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு குழி இருக்கும், அதுக்கு ஆசாமி காலம். அதுக்கு நேரம் மேல இதுல ஒரு குழி சவுண்டு கேட்கும், அழகா ஒரு துடிப்பு துடிச்சிட்டே இருக்கும். அந்த இடத்துக்கு பேர் என்னது? கர்ண பொய்கைன்னு சொல்லுவாங்க. பொய்கை காலம்னு அதே சொல்லுவாங்க. இந்த இடத்துலதான் என்ன இருக்குது? இந்த சூட்சாதி சூட்சாடங்கள் இருக்குது. அப்படியே பிரெயினுடைய எல்லாமே அப்படியே மிக தெளிவாகக்கூடிய தெளிவடங்கள்னு இன்னொரு பேர் உண்டு. புரியுதா? சூட்சாதி சூட்சாடங்கள். இப்ப காது எரிச்சல் வருது, காது கேட்கல, அந்த மாதிரி அடிபட்ட உடனே காது ஒரு ஆளு கேட்கலன்னா உடனே இந்த இடத்த பிடிச்சி ஒரு ஆளு தெளிச்சு தான் போறோம். அடிபட்ட உடனே காது கேட்கல, எனக்கு ஒரு மாதிரி ஒரு சவுண்ட் வந்து அதுக்கு ரெண்டு காது கேட்கல, எரிஞ்சிட்டே இருக்குன்னு சொன்னா இது உடனே அப்படியே ரெண்டு வெட்டி வெட்டுவான். வெட்டிட்டு பாப்பா சவுண்டு நின்றும். அந்த மாதிரி காது திடீர்னு ஏற்படக்கூடிய சவுண்டு, அது மாதிரி மயக்கம், ஜன்னி, தலைவலி, பல்வலி, இந்த மாதிரி எல்லா நோய்க்கும் இதை என்ன செய்யணும் பாருங்க. இது இப்படியே நம்பர் ஒன்னு, நம்பர் டூ, அடுத்தது இப்படி தட்டுறது. ஜன்னி மயக்கத்துக்கெல்லாம் அடிக்கடி வந்துட்டு இருக்கவங்களுக்கு தட்டணும். ஜன்னி மயக்கம் வந்திருக்குன்னு சொன்னா வந்த உடனே பலமா அழுத்தி கொடுக்கணும். ஜன்னி நிக்கிறத அழுத்தணும். நீங்க எப்படி செவிக்குட்டியில பிடிச்சீங்களோ அதே மாதிரி இதுல அழுத்திட்டீங்கன்னா இந்த மூணுமே ஜன்னியை நிறுத்தும். எந்த ஜன்னியை நிறுத்தும். நீங்க யாருக்கு ஜன்னி வந்தாலும் சரி, இந்த இடத்துல போய் அழுத்தி பிடிச்சாலும் ஜன்னி நிற்கும். இது பலமா பிடிக்கணும்.
ஐயா அடங்கல் பிடிக்கும் பொழுது நோய் நிலையில ஜன்னி வந்த உடனே அடங்கல் பிடிக்கிறது. அங்க போய் மெதுவா டாக்டர் சொன்னாரு, பைய பூ மாதிரி தொடரணும்னா அதுல தொட்டுட்டே இருக்கலாம், அது வெட்டிட்டே இருக்கும். அப்படி பிடிக்க பிடிக்கல ஜன்னி நிக்கணும், அப்படி பிடிக்கணும், அதுக்கு பலம் வேணும், பலமா பிடிக்கணும். பலமானா உங்களுக்கு தெரியும், ஜன்னி எழும்புறதுல பிடிக்கணும். அதுக்காக ஜன்னி எழும்புற பிறகு அதான் வர்மானிக்கு முக்கியமான ஒரு இடம் இருக்கு. எப்ப இது நான் இப்ப சொல்லல, எமர்ஜென்சி வர்மானிக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கு தெரியுமா என்னதுன்னு? ஒரு வர்மானி ஒரு ஆளை பிடிச்சி ஜன்னியோ மயக்கமா எழுப்புறாங்க. எப்ப விடணும்? கண்ணு கண்ணு திறந்து நார்மலா பார்க்க ஆரம்பிச்சோன்னே கையெடுத்துடணும். அதுக்கு பிறகு வச்சு பிடிச்சீங்கன்னா ரெண்டாவது ஜன்னி வரும், அது கூடுதலா பயங்கரமா வெட்டும். அப்ப ஏதாச்சும் நம்ம உடம்பும் சேர்ந்து வெட்டும், பேசுறது மட்டும் வெட்டாது, நமக்கு சேர்ந்து வெட்டும். இல்ல எனக்கு நடந்திருக்குமா? முதல் முதல்ல ஒரு கேஸை நான் எழுப்ப போறேன். அப்ப என்கிட்ட படிச்சது ஒரு சிஷ்யன், என்ன பையன் சொல்ல, ஆசானே ஒரு கேஸ், அதாவது என்கிட்ட வரல அந்த கேஸ், என்கிட்ட வரல, ஏன்னா சிஷ்யன் போகுது அந்த கேஸ். எப்படி போகுது? பிள்ளை ஓடி வந்துரு பிள்ளை, அங்க ஒரு அந்த அக்கா கீழே விழுந்து அடிபட்டு அப்படியே மயக்கத்திலையும் ஜன்னிலையுமா இருக்கு, ஓடி வான்னு. உடனே நானும் அவனும் பேசிட்டு இருக்கோம். அவனுக்கு நான் தான் படிச்சு கொடுத்துருக்கேன். அவன் சொல்ல, ஆசானே நல்லா இருப்பே, இன்னைக்குதான் படிக்க ஒரு வசதி, நீங்க எப்படியாவது வந்து பிடிச்சு காட்டி தந்திருக்காங்க. நானும் உடனே சரி நம்ம பிள்ளைகளை படிச்சு கொடுக்க போறோம்னு கூட போயிட்டேன். கூட போய் அந்த அம்மாவை என்ன செய்தேன், ஒரு அங்க போய் பார்த்தேன், பயங்கர கூட்டம். அப்ப எங்க ஊரை பொறுத்தளவுல கூட்டம்னா சும்மா விட மாட்டாங்களே, நாற்பது ஆசான் கூட்டியிருப்பாங்களே, எல்லாரும் ஆளு பங்கு கொஞ்சம் பிச்சு பங்கு வச்சிருப்பாங்களேன்னு நினைச்சிட்டேன். உண்மையா தான் நடந்தது. எல்லாரும் எழுப்போ எழுப்புன்னு குத்தி பிச்சு இல்லாம ஆக்கி வச்சிருந்தாங்க. நானும் இன்ட்ரெஸ்டா இதுல அங்க என்ன இருக்குன்னு போயாச்சு. உண்மை. போன உடனே ஒரு அடங்கலை பிடிச்சேன். பிடிச்ச உடனே அந்த பொம்பளை எழும்பியாச்சு. எழும்பி தண்ணி தரங்கன்னு கேட்டது, குடிச்சது. அங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். பாத்தியா, இந்த ஆயம் பார்த்தா அந்த ஆயம் பார்த்தா ஒருத்தனை எழுப்பல, இந்த சின்ன பையன் வந்து தொட்டான். எனக்கு நான் அப்ப படிச்சது யாருக்கும் தெரியாது, நான் வெளியில காட்டிட மாட்டேன். நான் அந்த பையனை படிச்சு கொடுக்கறதுக்காக, பையனே எனக்கு சிஷியன் தான், தகப்பனாரு என்கிட்ட வரமா படிச்சவர். அதனால தகப்பனாரு ஓடி வந்து ஆசை ஆசானு காலேஜ் கும்பிட்டு நிக்கிறாரு. நான் காட்டி கொடுக்கேன். எனக்கு பதினெட்டு வயசு, அவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு. அப்ப அவர் வந்து படிச்சாச்சு. இந்த கவலையில ஒரு பிடி, உடனே வித்தின் ஏ செகண்ட் அந்த அம்மா எழுப்பி நார்மல் ஆச்சு. அம்மா எனக்கு தண்ணி கொடுங்க, எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டது. ஒன்னே இல்லம்மான்னு சொன்னேன். அது மாதிரி இந்த இடத்துல ஜன்னி மயக்கம் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அழுத்தி பலமா பிடிச்சு கொடுத்துருக்கீங்கன்னா உடனே ஜன்னி நிற்கும், உடனே மயக்கம் தீரும்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.